السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ஐந்து நிமிடம் மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. துர்ரா பின் அபூ லஹப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி. துர்ரா ரலியல்லாஹு அவர்கள் அன்னலாரின் சிறிய தந்தை அபூ லஹபின் மகளாவார். ஹிஜ்ரத்துக்கு முன்னரே இவர் மக்காவில் முஸ்லீமாகிவிட்டார். அவரின் கணவர் ஹாரிஸ் பின் நௌஃபல் என்பவரும் முஸ்லீமாகிவிட்டார். இருவரும் ஹிஜ்ரத் செய்து மதினா சென்றார்கள். மதினத்து பெண்களோ இவரிடம், உமது தந்தை அபூ லஹபின் கேடினாலும், அதாவது அவருக்கு ஏற்பட்ட ஒரு துரதிருஷ்டம், அவருக்கு இஸ்லாத்தையும் இருக்கல, ஈமானையும் இருக்கல, அது இல்லாமல் நபிசாசல் அவங்கள மண்ணை வாரி அடித்தார், நாசமாக போட்டேன் என்பதாக, நவதுபில்லா. ஆனால் அல்லாஹ் அவரை சபித்தான். யார்? நபிசாஸ்லாம் அவங்க பகரமாக அல்லாஹ் சபிச்சான். அல்லாஹ்வுடைய சாபமே அங்கே அவங்களுக்கு மிகாயிடுச்சு. அந்த அபூ லஹபின் கேட்டினாலும் அன்னலாரின் மீது கொண்டிருந்த பகைமையினாலும் அல்லாஹ் தஆலா ஒரு சூறாவையும் இறக்கினான். அதில் உமது தந்தையின் அழிவை பற்றி கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் உமது ஹிஜ்ரத்தினால் உமக்கு பயன் எதுவும் கிடைக்கப் போவதில்லை என பேசி வார்த்தையால் அப்பெண்மை, அதாவது அந்த அவங்களுடைய மகளாரை வதைத்தார்கள். இது பற்றி அன்னாரிடம் வந்து முறையிட்டார்கள். தொழுகைக்கு பிறகு அன்னலார் மக்களை திரட்டி, என் குடும்பத்தாரை பற்றி பேசி எனக்கு சிரமத்தை உண்டாக்காதீர்கள் என சஹாபாக்களிடத்திலே, அதாவது மதினாவாசிகளிடத்திலே கூறினார்கள். அன்னலார் இவ்வாறு கூறியதும் அப்பெண் மணிகள் தமது தவறை உணர்ந்து வருந்தினர். அதாவது பெண்மணிகள் தமது தவறை உணர்ந்து வருந்தினார்கள். ஹஜ்ரத் துர்ரா பின் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் சிறப்புக்கு இது ஒன்றே போதுமானது. எவர் உண்மை கோபப்படுகிறாரோ அவர் மீது அல்லாஹ்வும் கோபப்படுவான். நான் உன்னிலிருந்தும் நீ என்னிலிருந்தும் உள்ளாய் என அன்னலார் இவரிடம் கூறினார்கள். துர்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தந்தை அபூ லஹப் அன்னலாரின் கொடிய பகைவனாக இருந்தும் எதையும் பொருட்படுத்தாமல் இஸ்லாத்தை ஏற்றார். இது அவர் அன்னலாரின் மீது கொண்டிருந்த உண்மையான அன்பின் அடையாளமாகும். மக்கா வெற்றிக்கு பிறகு இவரின் கணவர் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஜித்தாவின் கவர்னராக அன்னலார் நியமித்தார்கள். முஹத்தீஸ்கள் இவரிடமிருந்தும் சில ஹதீஸுகளை அறிவித்துள்ளனர். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் ஹிஜ்ரி 20ஆம் ஆண்டு இவர்கள் வஃபாத்தானார்கள். நல்ல விஷயம். இரண்டாவது தலைப்பு அன்னலாரின் அற்புதம். ஜைத் பின் அர்க்கம் ரலியல்லாஹு அவர்கள் உனைசார் அலி அல்லாஹ் அவர்கள் தெரிவித்ததாவது, ஒரு முறை எனது தந்தை ஜைத் பின் அர்க்கம் அலி அல்லாஹ் அவர்கள் நோயுற்றார்கள். அன்னாரை நலம் விசாரிப்பதற்காக நபிகளார் வந்தார்கள். என் தந்தையை பார்த்த நபிகளார், இது ஒன்றும் ஆபத்தான நோய் அல்ல, இதற்காக பயப்பட வேண்டாம். ஆனால் என் மரணத்திற்கு பிறகு தங்களின் பார்வை போய்விடும், தங்களின் ஆயுள் அதிகரிக்கும், அப்போது தாங்கள் என்ன செய்வீர்கள் என கேட்டார்கள். அதற்கு என் தந்தை, அன்று நான் நன்மையை ஆதரவு வைத்தவனாக பொறுமையுடன் இருப்பேன் என்றார். பிறகு நபிகளார், தாங்கள் விசாரணை ஏதுமின்றி சோனம் செல்வீர் என்றார்கள். அவ்வாறு நபிகளார் இறந்த பிறகும் ஜைத் அலி அல்லாஹ் அவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் பார்வை இழந்தார்கள். சில காலங்களுக்கு பிறகு அல்லாஹ் அவர்களுக்கு மீண்டும் பார்வையை தந்தான். அதற்கு பிறகு வஃபாத்தானார்கள். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி, உண்மையான சாட்சி கூறுதல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், இறை விசுவாசிகளே, நீங்கள் நீதியின் மீது நிலைத்திருப்பவர்களாக அல்லாஹுக்காகவே சாட்சி கூறுபவர்களாக இருங்கள். அந்த சாட்சி உங்களுக்கோ அல்லது உங்கள் பெற்றோருக்கோ அல்லது நெருங்கிய உறவினர்களுக்கோ எதிராக இருப்பினும் சரி என சூரா நிசாவிலே அல்லாஹ் கூறுகிறான். அதாவது இந்த ஆயத்துடைய கருத்துரையாவது, பொய் சாட்சி கூறாமல் உண்மையான சாட்சி கூறுவது அவசியமாகும். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி, பகைவனிடமிருந்து தப்பிக்க ஓதும் துஆ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதாவது ஒரு சமுதாயத்தினிடம் அச்சத்தை உணர்ந்தால் இந்த துஆவை ஓதுவார்கள். அல்லாஹும்ம இன்னா நஜஅலுக ஃபீ நுஹூரிஹிம் வ நஊது பிக மின ஷுரூரிஹிம். யா அல்லாஹ், நாங்கள் உன்னை இந்த பகைவர்களுக்கு எதிராக முன்வைக்கிறோம், மேலும் அவர்களின் தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறோம் என்பதாக. ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, இறையச்சம் மற்றும் நற்பண்பின் மதிப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் பெரும்பான்மையான மக்கள் எந்த அமலால் சுவனம் செல்வர் என்று கேட்கப்பட்டது. இறையச்சம் மற்றும் நற்பண்புகளின் காரணமாக என பதிலளித்தார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி, அல்லாஹ் ரசூலுக்கு மாறு செய்வது. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், எவர் அல்லாஹ் மற்றும் அவன் தூதுவருடைய பேச்சை ஏற்கவில்லையோ அவர் பகிரங்கமாக வழிகேட்டில் இருக்கிறார் என சூரா அஹ்ஸாபிலே அல்லாஹ் கூறுகின்றான். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி, வாகன பிராணிகள். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், குதிரைகள், கோவேறு கழுதைகள் ஆகியவற்றை நீங்கள் ஏறி செல்வதற்காகவும் அலங்காரமாகவும் அவனை அல்லாஹ் படைத்துள்ளான். இன்னும் நீங்கள் அறியாதவற்றையும் அவன் படைத்திருக்கிறான் என சூரா நஹலிலே அல்லாஹ் கூறுகின்றான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி, சொர்க்கவாசிகளின் ஆயுள். சொர்க்கத்திற்குரியோர் சுவனத்தில் தாடியின்றி கண்ணுக்கு சுருமாயிட்டவர்களாக 30 அல்லது 33 வயதுடைய இளைஞர்களாக நுழைவார்கள் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எம்பினார்கள். ஒன்பதாவது தலைப்பு நபிவழி மருத்துவம், காது இரைச்சலுக்கு சிகிச்சை. உங்களில் யாருக்காவது காது இறைந்தால் என்னை நினைத்து எனக்கு ஸலவாத் கூறவும் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பத்தாவது தலைப்பு அண்ணலாரின் அறிவுரை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் மரணத்திற்கு ஆசைப்படாதீர்கள், ஏனென்றால் மறுமை நடவடிக்கை மிக கடுமையானதாகும். அதிக ஆயுளை பெற்று தௌபாவுக்கான பாவமன்னிப்பு வாய்ப்பை பெறுவதே நற்பேரின் அடையாளமாகும் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ் இந்த அளவை கேட்ட அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலேயே நப்சாஸ்லமோடு இருக்கக்கூடிய, மேலும் அங்கிருந்து அல்லாஹ்வை காலை மாலை பார்க்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹ் பிஹம்திஹி, சுப்ஹான் அல்லாஹ் பிஹம்திஹி, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன், வஸ்ஸலாமு அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.